வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking Eco Recycling Solutions, Tiruppur. Plastic PET bottle shuttering இயந்திரங்களை தயாரித்து அதன் மூலம் தொழில் செஞ்சு மாதம் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். அதனால் எல்லாரும் இந்த தொழிலை செய்யுங்க. இந்த தொழில் மூலம் நீங்கள் லாபத்தை எளிதாக சம்பாதிக்கலாம். இப்படி ஒரு தொழிலை நம்ம அறிமுகப்படுத்த காரணம், பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி செஞ்சே ஆகணும். ஏன்னா பிளாஸ்டிக்கால இந்த மண் வளம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது, எந்த அளவிற்கு அந்த பிளாஸ்டிக் வந்து நம்மோட கலந்துருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேட்குற விஷயம், சார் மெட்டீரியல் கிடைக்குமா? அது வந்து ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான கேள்வியாக இருக்கும் எனக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அன்றாடம் நமது வாழ்வில் பிளாஸ்டிக் இல்லாத நாளே கிடையாது. பால் பாக்கெட்டில் ஆரம்பித்து மளிகை கடையிலேருந்து வாங்கிட்டு வர்ற கிராசரி பேக்கிங்லேருந்து, ஹோட்டல்லேருந்து வாங்கிட்டு வர்ற அந்த ஃபுட்டு கவர்லேருந்து, தண்ணி பாட்டில், கம்ப்யூட்டர், we நம்ம வந்து டிவி, மிக்சியோட கவர்ஸ், மொபைல் கவர், நம்ம அன்றாட ப பயன்படுத்தக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் இருக்கிற கீபோர்டு, அந்த மவுஸு, வீட்டில் யூஸ் பண்ணுற குடம், வாளி, மக்கு, அதுக்கப்புறம் இந்த பெயிண்ட் டப்பா, நம்ம யூஸ் பண்ணுற சின்டெக்ஸ் டேங்க்கு, இபி வயரிங்கில் யூஸ் பண்ணுற பைப்பு, அக்ரியில் யூஸ் பண்ணுற ஓஸு, இப்படி தினந்தோறும் நமது வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்களை, அதாவது அந்த வேஸ்ட் பொருளை எடுத்து உடைச்சி நம்மகிட்ட கொடுத்தா நம்ம பைபேக் வாங்கிக்கிறோம். எல்லாருக்கும் அப்படிங்கிறது சந்தேகம், அந்த ரா மெட்டீரியல் கிடைக்குமா அப்படிங்கிறது தான். நம்ம தாத்தா முப்பாட்டங்காலத்துல இருந்து பழைய இரும்பு கடை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்துட்டு தான் இருக்கு. இந்த பிளாஸ்டிக் பொருள் நம்ம வீட்டில இருந்து உடைச்சு போட இந்த சேரு, மக்கு, பக்கெட்டு, குடம் இதெல்லாம் வந்து நம்ம ரோட்ல வரக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கலெக்ட் பண்ணி வியாபாரம் பண்ணக்கூடியவங்க வருவாங்க. அவங்க நம்ம தூக்கி போட்டு அது பேரிச்சம்பழமோ இல்லை வந்து ஏதாவது புதுசாக ரெண்டு பிளாஸ்டிக் பொருளோ வாங்குவாங்க. இப்படி சேகரிக்கப்பட்ட அந்த பிளாஸ்டிக் எல்லாமே திரும்பவும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக தான் மாறுது. அதாவது நம்ம அன்றாடம் தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக் திரும்பவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு பொருளுக்கு மூலப்பொருளாக பயன்படுத்தப்படுது. அப்போ தினசரி பயன்படுத்தி தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக் இன்னொரு பொருளாக தான் மாறுது. எல்லாருக்கும் சந்தேகம், இந்த இயந்திரத்துல என்னென்ன பிளாஸ்டிக் அரைக்கலாம்? இந்த ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பி, இந்த மூணு மெஷின்ல நீங்க பாட்டில்களை மட்டும்தான் உடைக்க முடியும். அப்ப இது வந்து குறைந்த பவர், அதாவது ஹார்ஸ் பவர் கம்மியா இருக்கிறதுனால இந்த இயந்திரத்துல நீங்க பாட்டிலை மட்டும்தான் உடைக்க முடியும். குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த ஒரு ஹெச்பி, ரெண்டு ஹெச்பி, மூணு ஹெச்பியில். எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் உடைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, ஐம்பது அப்படின்னு அதிக குதிரை திறன் கொண்ட இயந்திரங்களை பயன்படுத்தினாதான் உடைக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஹார்ட்னஸ், அந்த பொருளோட ஹார்ட்னஸ் அதிகமாக இருக்கிறப்போ அதை உடைக்கிறதுக்கு அதிக திறன் வாய்ந்த இயந்திரங்கள் வேணும். அதனால வந்து அஞ்சு, பத்து, பதினஞ்சு ஹெச்பி பெரிய இயந்திரங்கள் எல்லாமே த்ரீ ஃபேஸில் இயங்கக்கூடிய வகையில் நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். இந்த இயந்திரங்களை வாங்கி உங்க பகுதியில் கிடைக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் எல்லாம் சேகரித்து அந்த ரகத்தை எல்லாம் தனித்தனியா பிரித்து நீங்க உடைச்சு கொடுத்தா நமது நிறுவனம் அதை பைபேக் எடுத்துக்கொள்ளும். அதனால நீங்க தயாரித்த அந்த பொருளை ஹண்ட்ரட் பர்சன்ட் பைபேக் என்ற உத்தரவாதத்துடன் கூடிய ஒரு தொழிலைத்தான் நாம் அறிமுகப்படுத்துறோம். நீங்க மார்க்கெட்ல நிறைய தொழில் வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனா லாபம் உத்தரவாதத்துடன் யாரும் சொல்றதில்லை. நீ நிறைய தொழில் வாய்ப்புகள் பார்க்கலாம். நீங்க வந்து ஒரு டீ கடை கூட அப்படிங்கிறது ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு டீ கடையை ஓபன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேவை குறைவாக இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகள் அதிக இயந்திரங்களை மார்க்கெட்ல கொடுத்து தொழில் செய்ய முடியாம நிறைய திணறிட்டு இருக்கிறாங்க. ஆனா தேவை அவசியம், அன்றாடம் நம்ம வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் சேகரித்து உடைத்து கொடுத்தால் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்து அந்த தொழிலை எப்படி செய்யணும் அப்படிங்கிற உங்களுக்கு முறையாக பயிற்சி அளித்து அந்த தொழில் மூலம் நீங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பொருட்களை மீண்டும் பைபேக் எடுக்கிறோம் என்ற ஒரு உத்தரவாதத்துடன் ஒரு தொழில் வாய்ப்பை நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை திட்டத்தில் நீங்கள் இணைந்து இயற்கையை பாதுகாக்கும் ஒரு சேவகராக இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் எல்லா கார்பரேஷன்லையும் ஒரு குப்பை கிடங்கு இருக்கும். அந்த குப்பை கிடங்குல எல்லா விதமான வேஸ்ட்டும் இருக்கும். நீங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கார்பரேஷன் குடோனுக்கு போய் உங்களுக்கு தேவையான அந்த பிளாஸ்டிக் வேஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறோன்னு சொன்னால் உங்களுக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க. நாங்கள் இப்போ திருப்பூர் கார்பரேஷனோட பேசிட்டு இருக்கிறோம். பல கார்பரேஷனோட பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறோம். எல்லாருமே சார் வாலண்டியர்ஸ் இருந்தால் சொல்லுங்க, தாராளமாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், என்ன உதவி வேணாலும் செய்கிறோம். பிளாஸ்டிக் ஒழிப்பை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். இந்த கழிவுகளை எவ்வாறு கையாள வேண்டும், மக்கும் குப்பைகள் மக்கா குப்பைகள் என்பதை எவ்வாறு பிரித்து தரமாக கையாளப்பட வேண்டும் என்ற விஷயத்தை எல்லாமே மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அதன் மூலம் இந்த கழிவு மேலாண்மையில் ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள், அதற்கு எங்களாலான உதவிகளை செய்கிறோம் என்று அரசு அதிகாரிகள் முதற்கொண்டு நமக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த தருணத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தொழிலை நீங்கள் ஆரம்பிப்பதற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் ஒரு சர்டிபிகேட் வாங்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா லைசன்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இல்லை. இந்த இயந்திரத்தை வாங்கி உங்கள் பகுதியில் நிறுவி நீங்க அங்க உங்க பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் எல்லாம் கலெக்ட் பண்ணி பிரிச்சு உடைச்சு கொடுத்தால் நமது நிறுவனம் பைபேக் எடுத்துக்குது. குறைந்தபட்சம் ஒரு டன் இருக்கணும். ஒன்று நம்ம வண்டி வந்து பிக்கப் பண்ணும், அல்லது நீங்கள் அங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்ல போட்டு விட்டா அதுக்குரிய தொகையை எங்கள் நிறுவனம் செலுத்தும். இப்படி ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய, போட்டி இல்லாத, எதிர்காலத்தில் அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு தொழிலான இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழிலில் நீங்கள் இணைஞ்சிக்குங்க. எத்தனையோ தொழில் வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த தொழிலெல்லாம் உத்தரவாதத்துடன் கூடிய லாபத்தை கொடுக்க முடியுமா என்பது தெரியாது. ஆனால் எங்கள் நிறுவனம் உங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. ஒரு டன்னிற்கு குறைந்தது ஐந்தாயிரம் முதல் பத்தாயிரம் வரை லாபம் கிடைக்கும் வகையில் இந்த திட்டங்கள் இருக்கும். இதை பற்றிய வழிகாட்டுதல், பயிற்சி, இதற்கு இதை மேற்கொண்டு இதை எப்படி கையாளுவது என்ற திட்ட அறிக்கைகளை எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களை எதிர்காலத்தில் அந்த பகுதியின் ஒரு சிறந்த தொழில் அதிபராக மாற்றும் ஒரு உக்தியை கற்றுக் கொடுக்கிறோம். நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம், விசாரிச்சு பாருங்க. கழிவு மேலாண்மை திட்டத்தில் நாம் எவ்வா எவ்வாறு பின் எவ்வளவு பின்தங்கி இருக்கிறோம்னு நீங்க பார்க்கலாம். இப்ப சிங்கப்பூர்ல பயன்படுத்தப்பட்ட அந்த கழிவுகளை எல்லாம் நாலு பெரிய ஃபேக்டரி வச்சு அதை வந்து தாரா மாத்தி அந்த பகுதியில் ரோடுகளுக்கு பயன்படுத்துறாங்க. அதுபோலவே இப்ப நமது நாட்டிலும் இந்த பிளாஸ்டிக் கழிவுகள் சிமெண்ட் ஃபேக்டரியிலையும் ரோடுகளுக்கும் ரப்பர் ரோடுகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. இன்னைக்கு கிராம பகுதியில் எல்லா ரோடும் வந்து பொதுவாக தரமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டால் போடப்படும் அந்த ரப்பர் ரோடுகளால் மட்டும்தான். முதல் மாதிரி அதிக டேமேஜ் இருக்கிறதில்ல. இப்போ போடுற தார் ரோடு எல்லாமே ஒரு சஸ்டைனபிளாக ஸ்டெபிலிட்டியோடு இருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணம் இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை பயன்படுத்தி போடப்படும் அந்த ரோடுகள் தான். அதனால் இந்த கழிவுகள் பல்வேறு துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த பிளாஸ்டிக் கழிவுகளின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. உற்பத்தி நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதனால் பொதுமக்கள் இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழிலில் இணைஞ்சிங்கன்னா தங்கு தடையின்றி இந்த தொழிலை உங்களால் செய்ய முடியும். குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாயை மாதம் சம்பாதிக்க முடியும். இதை பற்றிய விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் திருப்பூரில் புஷ்பா தேட்டர் பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஓடக்காடு கேரளா கல்யாண மண்டபத்துக்கு பக்கத்தில் மகேஷ் டவர் அப்பார்ட்மெண்ட்ல கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. அங்கே வந்து என்னை சந்தித்தால் மேலும் உங்களுடைய சந்தேகங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நல்லதொரு தொழிலை மட்டும் அறிமுகப்படுத்தி அதன் மூலம் தமிழக மக்கள் வெற்றி பெற வேண்டும், வெற்றி தொழிலில் முதலீடு செய்து அவர்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம்தான் இந்த Coolking Eco Recycling Solutions. மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னா நேரில் வந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.